இந்த கரித்தூள்லாம் எங்கே போகுது? செங்கற்சூளைக்கா? ஓ, சரி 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 சரி. ஸோ இந்த உதிரி கரித்தூள்லாம் செங்கற்சூளைக்கு போகுது. Okay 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 okay. Hi மக்களே, வேர்வை சிந்தி உழைக்கும் மக்களின் கஷ்டங்களை வெளி உலகத்திற்கு தெரிவிப்பதற்கான தளம் இது. Welcome to Uzhaikum Karangal channel. இப்போ இந்த கறியெல்லாம் எல்லாமே ரொம்ப உதிரியா இருக்கு.
சும்மா
ஒதுக்குன கறியா? விற்பனை போக ஒதுக்குன கறியா? சரி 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 சரி. இங்கே இப்போ எத்தனை பெரிய மூட்டை போட்டிருந்தீங்களா?
ஆமாம், பெரிய அஞ்சு ஆறு மூட்டை
அதான் அந்த விறகுகள்லாம் போயிடுச்சு. இது வந்துட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
இது எடைக்கு போடுறது. இது இரும்பு இருக்குல்ல, இது சரியா.
ஆ, இதே சும்மா எடைக்கு போட்டுறதுண்ணா.
எடை கொண்டு போனாங்கன்னா அது அங்கே என்ன யூஸ் போகுது தெரியல.
என்ன யூஸ் போகுதுன்னு தெரியல. சரி, அந்த வேற நம்ம மெயினாக போடுற கறி பெரிய விறகு. இந்த விறகு இருக்குல்ல, எங்கே கம்பெனிகளுக்கா? சரி சரி. அதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? இல்லை நம்ம இப்போ ஐயம்பர் மாநிலத்தை கேட்டோமா? எதுக்கு அலுமினியம்? எதுக்கலாம் அலுமினியத்து அலுமினியம் பண்ணுறதுக்கு உருவாக்குறதுக்கு அதை வச்சு. சரி. ம். தேங்க்ஸ்ண்ணே. இப்போ இது இடத்துல இருந்ததா?
ஆமாம், இது பக்கத்துல.
ஒரு இடத்துல கொட்டி எடை போட்டுறதா? ஆ, நினச்சிருவீங்களா? ஈரமாக ஏற்றி ஓகே, பறக்கக்கூடாதுமா, தூள் கூடாதுமா. சரி சரி. இப்போ இதை கொட்ட போறீங்கண்ணே? ஓகேண்ணே. இங்கே செங்கல். சரி சரி. உதிரி. ஆ, அதான் அதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம இப்போ பார்த்தோம் இந்த கரிமூட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வகையான அந்த கறிக்கட்டைகளை வந்துக்கிட்டு அவங்க பிரித்து விற்கிறாங்க. அதில் எப்படின்னா கம்பு, கட்டை, பக்கடா, இந்த மாதிரி 3 விதத்தை அவங்க பிரித்து விற்கிறாங்க.
எல்லாம் சொல்கிறாங்க முடியல.
ஆமாம் ஆமாம். அப்போ போதுன்னா அப்போ பெரிய பெரிய ஹோட்டல்களுக்கெல்லாம் போகும்.
ஆமாம், பெரிய ஹோட்டல் இருக்கு.
ஹோட்டலில் இருப்போம்.
சரி சரி. அப்போ ஸ்டார் ஹோட்டல்களுக்கு போகும்.
புகை வராமல் இருக்கிற ரெண்டு.
அதான் அதான். Okay okay. ஆ சரி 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 சரி.
tandoori அடுப்பு போகுது.
அப்போ மேக்ஸிமம் ஹோட்டலுக்கு யூஸ் ஆகும் என்ன?
ஹோட்டலுக்கு பெரும்பாலும் ஹோட்டலுக்கு தான் தந்தூரி.
சரி சரி சரி.
சிலது எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, வெளியூருக்கு அனுப்புவாங்க. வெளிநாடு
வெளிநாடுகளுக்கும் போகுதோ?
நம்ம விளையாடும் போது
வெளிநாடு
வெளிநாடுகளுக்கு இதே மாதிரி ஹோட்டல்களுக்கு தான்.
வெளிநாட்டில் போது அவங்க பாக்ஸ் பாக்ஸாக பேக்கிங் பண்ணி கண்டெய்னரில் ஏற்றி அப்படி
ஆ ஆ கண்டெய்னரில் அடுக்கிறாங்க, இதையும் கொடுக்குறாங்கண்ணா. நம்ம இப்போ இங்கேருந்தே மொத்த வியாபாரி கொடுக்குறாங்களா, இல்லைன்னா யாராவது ஒரு ஆள் எடுத்து கொடுக்குறாங்களா?
மொத்த வியாபாரம்.
மொத்த வியாபாரி கொடுக்குறாங்க.
வியாபாரம் எடுத்து அப்படியே
இவங்க பூரா சில்லற சில்லற வியாபாரம்.
சில்லற
மானாமதுரையிலேருந்து மொத்த வியாபாரம் தான்.
மொத்த வியாபாரி. அப்போ மொத்த வியாபாரி அப்போ நம்ம லோக்கலில் யாரும் இல்லையா?
லோக்கல் வியாபாரம்
இல்லை. எங்கே இருக்காங்க?
பார்த்துக்கிறது
வெளியூரில் இருப்பாங்க.
ரொம்ப வெளியூரில் தான் இருக்காங்க. அவங்க இந்த ஏரியா ஃபுல்லாகவே எடுக்கிற மாதிரி ஆட்கள்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
அவங்க மொத்தம் மொத்தம் ஒரே ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க.
அதான் அதான். Okay okay. அப்போ இது வந்துட்டு நல்ல எக்ஸ்போர்ட்டுக்கும் நல்ல இது இருக்குது, கரெக்டான தரமான கட்டைகள்.
ஃபேக்ட்ரி மாதிரி. இப்படி
இது எல்லாம் இப்போ எத்தனை மூட்டத்தில் உள்ள துகள் இது?
இது ஒரு மூட்டை
ஒரு மூட்டை துகள் தானா? சரி சரி சரி. அப்போ இதுக்கடுத்து இது எத்தனை மாதம் வரைக்கும் சும்மாவே கிடக்கும்?
இது
இந்த இந்த இடங்கள் தான்
நாளைக்கே மூடை கிடச்சி சேர்ந்துட்டா
இது நாளைக்கு விர வச்சு ஆளுக்கு கொண்டாந்துருக்காங்க.
வேற கொண்டு வந்துட்டு இருக்காங்கண்ணா. அப்போ இது வந்துட்டு கண்டினியூஸாக தான் ஓடிக்கிட்டு இருக்கும்.
மழை பெஞ்சா அடுத்தடுத்து போட்டாங்க.
மழைக்காலங்களில் ஓடும்,
மழைக்காலமும் ஓடும்.
எல்லா காலமும் மழை காலம் வெயில் காலம் எல்லா காலத்துக்கும்
எல்லா காலத்துலேயும் ஓடும். விறகை எடுத்து வைக்கிறத பொறுத்து தான், நம்ம பிடிச்சி வைக்கிறத பொறுத்து. சரி சரி சரி.
விறகு ஏன் விறகு கருவு மரத்தை எங்கே அழிச்சிருக்கும் இது இருக்கு.
மழைக்காலம் கொஞ்சம் கம்மியாக போகும்.
மழை காலம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போகும்,
விவசாயனால ஆளுக்கு வேலை ஆள்
வேலைக்கு ஆள் இருக்காது. ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அதனால கம்மியாக போகும்.
ஆனால் இது வந்துட்டு மாதம் 12 மாதமும் வேலை இருக்குது.
ஆமாம்.
சரி சரி.
என்ன இப்போ இந்த மாதிரி வேலைகளுக்கு இப்போ உங்களுக்கு சம்பளம்லாம் எவ்வளோண்ணே?
இது மூடை கணக்குண்ணே.
மூடை கணக்கா?
ஒரு மூடைக்கு 55 ரூபா.
ஒரு மூடைக்கு 55 ரூபாயா? சரி சரி. ஓ, ஒரு மூடையை நீங்கள் அள்ளிட்டு வந்து தட்டுறதுக்கு.
இந்த வேலைக்கு அள்ளி தட்டுறதுக்கு. தட்டுறதுக்கு 55.
சரி சரி. டிராக்டர் அவங்க கொடுத்துருவாப்புல.
அவர் சொல்கிற
ஆமாம், டிராக்டர்
சரி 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 சரி. அப்போ இதுவரை நீங்கள் இன்னைக்கு எத்தனை மூடை சேர்த்துருக்கீங்க
இன்னைக்கா? இன்னைக்கு 26 மூடை.
மொத்தத்துக்கு? அதை மொத்தமாக எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிருவீங்க.
போதும்.
ஆமாம். இந்த 26 மூடைக்கு காலையிலேருந்து வேலை பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ நேரம்?
ஆமாம், காலையில்
வெள்ளனே வந்துடுவீங்களோ?
நாங்கள் போனால் லேட் தான். ஒரு நாள் நடந்து போயிடுவோம்.
9 மணிக்கு போனோம்.
இன்னைக்கு போனால் லேட்.
இன்னைக்கு போனது லேட்டு. 9 மணியா?
7 மணி 7:30க்கெல்லாம் போயிடுவோம்.
7, 7:30க்கெல்லாம் போயிருவீங்க.
நாங்கள் வேறு வேலை இதே வேலை பார்க்குறோம்.
ஆ
இந்த வேலை வெயில் நின்று பார்க்க முடியாது,
ஆனால் நாங்கள் வந்து
ஆமாம்.
ஓவராக இருக்கும்.
லாரிக்கு ஏற்றுறோம்.
லாரிக்கா?
லாரிக்கு ஏற்றுற ஆள்.
சரி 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 சரி.
வேலை இன்னைக்கு வேலை இல்லை.
நீங்கள் வந்துட்டு லோடுமேன் மாதிரி அப்போ?
லோட்மேன் தான். லோடு நாங்கள்
லோடு இன்னைக்கு எங்களுக்கு வேலை இல்லை, அந்த வேலை இல்லை.
லோடுமேன் தான்.
வேலை இல்லை.
சரி.
அப்படியே நீங்கள் அள்ளி
வீட்டில் இருந்தால் பொழுது போகான்னு சொல்லி
சுவாம சும்மா இருக்கிறதுக்கு ஆமாம் என்னத்தையாவது அப்படின்னு சொல்லிட்டு வர்றது தானே.
ம்
நீங்கள் எல்லாம் அப்போ எந்த ஊருண்ணே?
சாயல்
சாயல்டி தானே? நான் மூக்கூர் தான்.
அப்படிங்களா?
அப்போ இந்த மாதிரி லோடுமேன் வேலைகள் இல்லைன்னா அந்த டயத்தில் இங்கே வந்துக்கிறது, இந்த மாதிரி வேலையில பார்த்துக்கிறது.
ஆமாம்,
சரி சரி.
மொத்தத்துக்கு இந்த வேலை தான், கறி வேலை.
கறி வேலை தான் அது. ஒன்று லாரிக்கு ஏற்றுவியே, இல்லைன்னா இங்கே ஏற்றுறது. சரி சரி சரி. அப்போ உங்களுக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்குமோ வேலைகள்?
ஆமாம், வேலை.
ஆனால் எங்கெங்கே என்னென்னைக்கு எங்கெங்கே வேலை அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்க? யார் சொல்லுவா?
அதுக்கு
அதுக்கு எங்களுக்கு ஒரு மேஸ்திரி இருக்கு.
சரி சரி சரி. அவங்க வந்துட்டு பிரித்து விட்ருவாப்புல.
ஆமாம்,
இதே மாதிரி லோடுமேன் வந்துட்டு எத்தனை பேர் இருக்கீங்க ஒரு கணக்கு பண்ணி பார்த்தா?
12 பேர். 12 பேர்
12 பேர் இந்த ஏரியாவுக்கு.
இந்த ஏரியாவுக்கு போனால் ஒரு ஊருக்கு 5-6 செட்டு இருக்காங்க.
ஏரியா ஏரியாக்குள்ள அது ஏரியா நிறைய இருக்காங்க.
ஒரு ஊருக்கு 5-6 செட்டு.
ஊருக்கு
ஆ,
செட்டுக்கு 12 பேர்.
இந்த சாயலுள்ள 3 செட்டு இருக்கு.
3 செட்டு.
பக்கத்து ஒரு கிராமங்களில் 2 செட்டு. ஊருக்கு இத்தனை செட்டு.
சரி சரி சரி.
அதில்
நீங்கள் ஒரு குரூப்பு.
நாங்கள் எங்கிட்ட இருக்கிறதுல 12 பேர்.
சரி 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 சரி. ஓகே. சரி பாப்பமா.
ஆ சரி.
சரி, சிறப்பாக பாருங்கள், வேலையை பாருங்கள். சரி.